வணக்கம், Ramjo samaiyalarai. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நாங்கள் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க கிளம்பிட்டோம். நாங்கள் போகிற வழியிலே உங்களுக்கு நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டே போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நாங்கள் சரவணா செல்வரத்னம் ஸ்டோருக்கு தான் போகிறோம். பனங்காநத்தத்துக்கு ஐயர் பங்களா வழியாக போய் ஆனையூர் வழியாக போயிட்டு போக போகிறோம். அவுட்டரில் தான் போயிட்டுருக்குறோம். சிட்டிக்குள்ளே போனால் கொஞ்சம் நல்லா டிராஃபிக்காக இருக்கும்னு நாங்கள் இந்த சைடு போயிட்டுருக்குறோம். போகிறப்பே உங்களுக்கு வீடியோவில் நாங்கள் அந்த இடத்த ஃபுல்லாக காமிச்சிட்டே போகிறோம்.
போதும். அங்கிட்டு பாலத்தை காமிக்கிறேன். வைகை பாலம்.
இப்போ நாங்கள் கடைக்கு வந்துட்டோம். காரை பார்க் பண்ணிவிட்டு இப்போ கடைக்குள்ளே போயிடுவோம். எக்ஸ்லேட்டரில் ஏறும்போது நம்ம குழந்தைகளை வந்து கையில் பிடிச்சிக்கிட்டே தான் ஏறணும். அவங்க ஏறட்டும், நம்ம விடக்கூடாது. விட்டோம்னா அவங்க விழுந்தாங்கன்னா கீழே வந்து விழுந்துருவாங்க, இல்லை சைடில் விழுந்துருவாங்க. கவனமாக போகணும்.
தள்ளுங்க அத்தை.
எங்களோட சேர்ந்து வனிதா அவங்களும் வந்திருந்தாங்க. அவங்க ஹரிஸ்வாக்கு தர்ஷிகாவுக்குலாம் அவங்க ட்ரெஸ் எடுத்தாங்க. நாங்கள் எங்கள் பாப்பாக்களுக்கு ட்ரெஸ் எடுத்தோம். தனித்தனியாக பிரிஞ்சு தான் எடுத்தோம். ஏன்னா ரொம்ப லேட்டாக தான் வந்தோம். எல்லோரும் ஒன்றா போய் நின்றுட்டோம்னா ரொம்ப லேட்டாயிரும். அதனால் தனித்தனியாக எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் பிள்ளைகளுக்கு ட்ரெஸ்ஸு.
36 தான். இன்னும் சூப்பராக இருக்குது, எடுத்துரு. இதுக்கு ஒரு ஃபேண்ட் எடுப்போம்ப்பா, ஆஃப் ஒயிட்ல சூப்பராக இருக்கும்.
செமையா இருக்கு கலெக்ஷன்ஸ். ம் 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 ம்
சைஸ் நான் சரியாகும்.
ம் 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 கை தச்சுக்கலாம்ல.
எத்தனை சைஸில் போட்டுக்கிறது?
கை உள்ள இருக்குப்பா, பாருங்கப்பா முதல்ல.
ம். ஏட்டு. ம்.
இப்போ ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து கிளம்பிட்டோம். கீழே போய் பில்லு போட போகிறோம். எல்லாருக்குமே எடுத்துக்கிட்டோம். எடுத்துட்டு பில்லு போட்டு கிளம்பிடுவோம். பில்லு போட்டுட்ருக்குறாங்க. நாங்கள் அந்த சைடு நின்றுட்டு இருந்தோம். தக்ஷிகா வந்து நல்லா விளையாண்டுட்டு சேட்டை பண்ணுச்சு. அதை பார்த்துட்டே நின்றுட்டு இருந்தோம். ரொம்ப சேட்டை பண்ணும் அது. சேட்டையில் சுட்டித்தனமாக இருக்கும், நல்லாயிருக்கும் பாருங்கள்.
போறோம் போறோம். மறக்காம Ramjo samaiyalarai சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் ஐகான் தட்டிருங்க, லைக் கொடுத்துருங்க, முக்கியமாக கமெண்ட் பண்ணிருங்க.
இந்த பையன் வந்து அக்காவோட பையன், சீனி அவன் பேர். பாண்டி கோயிலில் அன்றைக்கி மொட்டை எடுத்து காது குத்துறாங்கன்னு சொன்னோம்ல, நாங்கள் ஃபங்க்ஷன் போயிருந்தோம்ல, அப்போ வீடியோவில் காமிக்கலை. அந்த பையன்தான் அவன். இவனுக்கு தான் காது குத்தி மொட்டை எடுத்தாங்க.
நாங்கள் வீட்டை விட்டு கிளம்பும்போது மணி 7 மணி இருக்கும். இப்போ 10:45 ஆயிடுச்சு கடையை விட்டு கிளம்பும்போது. ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நாங்கள் எப்பயும் மேலே போய் பிள்ளைகளுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாமே வாங்கி கொடுப்போம். அன்றைக்கி வந்து முடியலை, ரொம்ப லேட்டாக வந்தனால முடியலை. சரி அப்படியே ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிவிட்டு இப்போ ஹோட்டலுக்கு போக போகிறோம். இந்த ஸ்டாஃபெல்லாம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க வெளியில். இப்போ நாங்கள் ஹோட்டலுக்கு போக போகிறோம். இந்த ஹோட்டல் வந்து ஆரப்பாளையத்தில் இருந்துச்சு. காரைக்குடி செட்டிநாடு மெஸ்ஸுன்னு போட்டிருந்துச்சு. அங்கே தான் இப்போ சாப்பிட போக போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ சாப்பிட உள்ளே வந்து உட்காந்துட்டோம். என்ன சாப்பாடு இருக்குது அப்படிங்கிறத நானும் ஹஸ்பண்டும் பார்த்து பேசிகிட்டு இருந்தோம். நாங்கள் தொடர்ந்து வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். எல்லோரும் நல்லா பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்பப்போ நாங்கள் வீடியோ போடுறது உங்களுக்கு வந்துடும். எல்லோரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் நிறையா வீடியோ நாங்கள் போடுறோம். நான் சாப்பிட்டுட்டே தக்ஷிகாவை கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தேன். அது பாருங்கள், பதிலுக்கு என்னைய அதே மாதிரியே செய்யும் பாருங்க. நீங்கள் அத்தையை அதே மாதிரி வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லுவோம். கடைசியில் நல்ல வாள் அது. வீட்டு ஹரிஸ்வா எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்குறாங்க. நான் போனது வேறு லேட்டில், அதனால் பரோட்டா ரைஸ் இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு. ஆனால் சாப்பாடு எல்லாமே இருந்துச்சு. ரொம்ப லேட்டாகிடுச்சு. ஆனால் நாங்கள் சாப்பிடும்போது மணி 11:15 இருக்கும் நாங்கள் ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது. பரோட்டா அப்புறம் சில்லி இந்த மாதிரிலாம் வாங்கி சாப்பிட்டோம். ரைஸ்லாம் சாப்பிட்டோம். நான் பேசும்போது என் வாய்ஸ் வந்து இன்றைக்கி ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா உடம்பு சரியில்லை, அதனால தான் நான் வீடியோ போடலை 4 நாளாகவே. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் பட்டாசெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து வெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.